ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் வந்து சுண்டக்காய் வத்தல் போட போகிறோம், மோர் மிளகா போட போகிறோம். இது ரெண்டுமே நான் குறைவான குவான்டிட்டியில் தான் போட்டு காட்டியிருப்பேன். எங்கள் வீட்டுக்கு தேவையானது தான் போட்டேன், அதை உங்களுக்கு இப்போ வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து இதை வந்து க குறைவான குவான்டிட்டிலேயே கம்மியாகவே போட்டு பழகிட்டு இதை வந்து கிடை நிறையா உங்கள் ஊர் சைடு கிடைக்கிது அப்படின்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து இதை ஒரு வருமானமாக கூட பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி கம்மியாக முதல்ல போட்டு நம்ம வீட்டுக்கு தேவையானது பயன்படுத்திக்கிட்டு அதிகமாக கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி வியாபார நோக்கத்தோடு நீங்கள் போட போட்டு பக்கம் பக்கம் இருக்கிற வீடுங்களுக்கோ இல்லை பாக்கெட் போட்டு இந்த கடைங்களுக்கு மளிகை கடைக்கெல்லாம் போடுறாங்களே பத்து ரூபா அஞ்சு ரூபா பாக்கெட்டு அந்த மாதிரி போட்டு கூட கொடுக்கலாம். நீங்கள் இதை வியாபாரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இந்த வீடியோவை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, நான் போடுற மாதிரி நீங்களும் இந்த வத்தலெல்லாம் போட்டு பழகிக்கோங்க. இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போட்டிருக்கிறேன், நீங்களும் இதை பார்த்து பயன்பெறுங்க. நன்றி. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய சுண்டக்காய் செடியில் நிறைய காய் முத்திருச்சு. அதை பறித்து இன்றைக்கி நம்ம மோர் வத்தல் செய்ய போகிறோம். இளங்காயாக இருக்கிறத நம்ம சட்னி குழம்புக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு முத்துனதை மட்டும் நம்ம மோர் வத்தல் போட போகிறோம். பறிக்கும்போது அந்த செடியில் இருக்கிற முள்ளெல்லாம் குத்தாமல் இருக்கிறதுக்காக நம்ம கத்திரிக்கோல் வச்சு தான் கட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. கையில் பறிச்சோம்னா அந்த முள்ளெல்லாம் இருக்கும், அதில் அது வந்து குத்திக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த முள். வச்சுட்டு வந்த சுண்டைக்காயெல்லாம் காம்புலேருந்து இந்த மாதிரி தனியாக பிரித்து சுத்தம் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து வாங்க தட்டிக்கலாம். இது விதை இருந்தால் உள்ளே நிறைய விதை இருக்கும் சுண்டைக்காயில். அதை வந்து விதைகளோட பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதுக்கு வயிற்றால போகிற மாதிரி ஆயிரும் நம்ம சாப்பிட்டோம்னா. அதனால் இந்த விதைகளெல்லாம் நம்ம தட்டி விதை இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவிட்டு பயன்படுத்தணும். வாங்க நம்மளும் விதையை எப்படி தட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த மாதிரி கேரி பேக்குள்ளே போட்டு இந்த இதில் வச்சுட்டேன். இந்த இடிக்கல்லில் வச்சு இப்படி நசுக்கிறேன். இந்த மாதிரி நசுக்கினோம்னா அந்த சுண்டைக்காயெல்லாம் உடஞ்சிரும். ரொம்ப கொச கொசன்னு நசுக்கக்கூடாது, லைட்டாக தட்டினாவே போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாய் பழக்கிற மாதிரி ஆகுதுல்ல, இந்த மாதிரி இருக்கும்போது தண்ணி ஊற்றி கழுவுனா இந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். சுண்டைக்காய் பறிச்சோம்னா நம்ம கையெல்லாம் இப்படி தான் இருக்கும். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். நாம் இந்த மாதிரி பொறிச்சு வச்ச சுண்டைக்காயை தட்டிட்டு வந்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி புழிஞ்சு கொஞ்சம் கரைக்கிறோம்ல, சாப்பாடெல்லாம் கரைக்கிறோம்ல, அந்த மாதிரி கரைஞ் கரைச்சி இந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த விதைங்கள்லாம் தண்ணியில் நின்றுக்கும். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் செய்யணும்.
இந்த மாதிரி எடுக்கணும் புழிஞ்சு. இது எல்லாமே நல்லா விதை இல்லாமல் சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இது ரெண்டு மூணு டைம் இதே மாதிரி செய்யணும். சுண்டைக்காயை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பின்னாடி இந்த மாதிரி நம்ம வீட்டில் தயிரோ மோரோ, மோர் இருந்தாலும் சரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் தயிர் இருந்துச்சு, அதை கொஞ்சம் கொஞ்சம் கடைஞ்சி விட்டுட்டு நான் இப்போ போட போகிறேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். இந்த தயிருக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ உப்பு நான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. எப்பயும் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிரில் போட்டால் தான், மோரில் போட்டால் தான் இந்த சுண்டைக்காய் வத்தல், இந்த மிளகா வத்தல் இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்காமல் இருக்கிறதுல போட்டால் நல்லா இருக்காது, அதில் எந்த ஒரு சுவையும் தெரியாது. இந்த மாதிரி நல்லா உப்பை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இதெல்லாம் போடணும். நான் வந்து சுண்டைக்காய் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, தயிர் அதிகமாக இருக்கிறனால நான் கொஞ்சம் பச்சை மிளகாயும் எடுத்துருக்கிறேன். எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்த பச்சை மிளகா சமையலுக்கு வாங்கிட்டு வந்தது, அதை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி தான் அதிகம் போடுவாங்க மோர் மிளகா. நான் எங்கள் வீட்டில் இருந்ததுனால இந்த மிளகாயெல்லாம் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி சன்னமாக இருக்கிற மிளகாயில தான் போடுவாங்க. அவங்க கோம்போடையே போடுவாங்க, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வியாபாரத்துக்கு போடுறவங்கெல்லாம் இதை வந்து இந்த மாதிரி பிளந்து விட்டு போட மாட்டாங்க, ஊசியில் குத்தி குத்தி விட்டு போடுவாங்க, முழுசாகவே இருக்கும். நாம் வந்து வீட்டுக்கு தானே போடுறோம், அதனால் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தான் எடுத்து நம்ம மோர் மிளகா சாப்பிட போகிறோம் பறிச்சுட்டு பொரிய வச்சு. அதனால் நான் இந்த மாதிரி நமக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இதோட தயிர் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தயிர், அதாவது தயிர் அப்படின்னு சொல்கிறது நான் எங்கள் வீட்டில் அந்த தயிர் இருந்ததை கொஞ்சம் அடித்து வச்சுருக்கிறேன், அதை தான் அப்படி சொன்னேன். இதை வந்து மோர் மிளகா தயிர் மோர் வத்தல் தான் சொல்லுவாங்க. இதை வந்து இப்படி இந்த மாதிரி அது முங்குற அளவுக்கு த ஊற்றிக்கணும். இதை வந்து ஒரு ரெண்டு ஒரு நாள் ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை அந்த மாதிரி கிளறி கிளறி விடணும். கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த அதில் போட்டிருக்கிற உப்பு வந்து அதுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு டைம். இதே வந்து பார்க்காம விட்டுட்டிங்கன்னா இதிலெல்லாம் பூஞ்சம் பிடிச்சிரும். நீங்கள் டெய்லியும் ஒரு ரெண்டு டைம் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கணும். இந்த மாதிரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளையில் ரெடி ஆயிரும். இது ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, இது வந்து இவ்வளோ திக்காக இருக்கா இந்த மோ மோர். ஆனால் இது வந்து அதுக்கப்புறமா இந்த மோரை நல்லா அந்த உள்ளே இருக்கிற இதெல்லாம் வெள்ளை கலரு இந்த மாதிரி இருக்குல்ல ரொம்ப திக்காக, இதை வந்து நல்லா உறிஞ்சிரும். இந்த மோர் மிளகா உறிஞ்சிட்டு இந்த பச்சை தண்ணி மாதிரி வரும். இந்த பாலில் இருக்கிற தண்ணி, இந்த தயிரோட தண்ணி மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று இது வந்து நல்லா கலரும் மாறிடும். ஒரு பழுக்கும் இல்லை, இந்த வெம்பும் இல்லை, அந்த மாதிரி இந்த இந்த கலர் மாதிரி மாறிடும், கொஞ்சம் வெள்ளை கலர் மாதிரி வர மாதிரி. அந்த மாதிரி மாறும்போது நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம ரெடி ஆகக்குள்ளேயும் ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ நம்மளோட சுண்டைக்காயும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மோரோ தயிரோ மீதி ஆயிடுச்சுன்னா அது, அப்புறம் அந்த மிளகாலாம் பச்சை மிளகாலாம் நிறையா வாங்கிடுவோம். அதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும், அவ்வளோதான். அதிகபட்சம் வெயில் நல்லா அடிக்கிற ஊராக இருந்துச்சுன்னா ரெண்டே நாளையில் ரெடி ஆயிரும் இது. அந்த காய வைக்கிறது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு காய வைக்கணும்னு இல்லை, ஒரே நாளில் கூட காஞ்சிரும், நல்லாவே காஞ்சிரும். எங்கள் ஊர் சைடெல்லாம் நல்லா வெயில் அடிக்கும். இது ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் ஊற வைப்பேன் நான். ரெண்டு நாளைக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து காய வச்சதையும் பொரித்து சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆயிரும். இவ்வளோ தான். இதை தான் நம்ம மோர் வத்தல்னு சொல்கிறோம். மோர் சுண்டக்காய், மோர் மிளகாய். இது நம்ம சாப்பாட்டுக்கு, பழைய சாப்பாட்டுக்கெல்லாம் கடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மியாக சாப்பாடு பழைய சோறு திங்கிறவங்க கூட நிறையா திம்பாங்க இதை வச்சோம்னா. இதை நம்ம மூடி வச்சு இப்போ பத்திரமா மூடி வச்சிடணும். அப்படி மூடி வைக்காமல் திறந்துக்கிது வச்சிட்டிங்கன்னா அந்த சின்ன சின்ன ஈ மாதிரி ஒன்று வரும் வீட்டில், அதெல்லாம் உட்காந்துக்கும் அதில். அப்புறம் நம்ம சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் இதை பத்திரமா மூடி தான் வைக்கணும். நாம் நேற்று போட்ட வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஊறிடுச்சு, ஒன்று ரெண்டு தான் கலர் மாறாமல் இருக்குது. நேற்று நம்மளோட தயிர் எவ்வளோ திக்னஸாக இருந்துச்சு அந்த மோர் அடித்து போட்டது. இன்றைக்கி பாருங்கள் இந்த மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் பச்சை தண்ணி மாதிரி கூட மாறிடும். ஆனால் இன்னும் ஒரு நாள் நம்மளது ஊறணும். அப்போ தான் இன்னும் நல்லா முழுசாக ஊறும். இன்னும் ஒரு நாள் வச்சுருந்தா நம்ம அதை காய வச்சுக்கலாம். காய வச்சு நம்மளுக்கு எப்போ தேவையோ டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு நம்மளுக்கு எப்போயாவது பழைய சோத்துக்கு வேணும்னா நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அப்பளம் இருக்கிற மாதிரி அறு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் தடிமனாக இருக்கிற பச்சை மிளகாங்கிறனால கொஞ்சம் கம்மி லேட்டாக தான் ஊறுது இது. இதே இந்த சன்ன மிளகாயாக இருந்தால் இந்நேரம் இதுவுமே சுண்டக்காய் மாதிரி கலர் மாறி இருக்கும். இந்த சன்ன மிளகா கொஞ்சம் சீக்கிரம் இதாகுது, கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் இதாகுது. அந்த மோரோட புளிப்புத்தன்மை உரியலை சீக்கிரம். நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற சன்ன மிளகா வாங்கி போட்டுக்கோங்க. நான் வீட்டில் இருந்ததுனால இதை போட்டேன், இந்த மிளகா வீணாக போயிடும்னு. நான் வந்து ஊறிட்டு இருந்ததை எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். என்னது இன்னும் ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்காக மட்டும்தான் இது போட்டு வச்சுருக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ஊர் உங்களோடது ஊறி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வத்தலெல்லாம் இந்த மாதிரி தண்ணி அந்த மோர் ஃபுல்லாக வடிச்சிடணும். வடித்து வாட்டி தான் நம்ம இந்த மாதிரி பரவலாக நீங்கள் வந்து கேரி பேக் அந்த கவர் மாதிரி போட்டு காய வைப்பாங்க, அது மாதிரி காய வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பெரிய பெரிய தட்டம் இருக்கும்ல பெராத் மாதிரி, அது மாதிரி போட்டு நீங்கள் இப்போ நல்லா பரவலாக காய வச்சிங்கன்னா போதும். இதை யாரும் புழிஞ்சிக்கிது காய வச்சிடாதீங்க. இந்த சுண்டைக்காய் வந்து உங்கள் செடி இருந்தால் வா செடிகள் இருக்கிறத எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கீரை கொண்டுட்டு வரவங்க அந்த வயசான பண்ணிக்க, அதாவது வீட்டில் அவங்களுக்கு தேவைக்கு போக மீதி கொண்டாந்து விற்பாங்க காய்கறி அந்த மாதிரி சின்ன சின்னதாக. அந்த மாதிரி ஆயாங்கிட்ட சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறப்ப கொடுப்பாங்க. அந்த கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அந்த தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க அப்பப்போ. இதை ரொம்ப நாள் வைக்க வேண்டிய தேவையில்லை. இதை வந்து நல்லா காய வச்சிங்கன்னா தான், இல்லைன்னா இந்த உள்ளெல்லாம் இந்த தண்ணி இருக்கவே நீங்கள் டப்பாவில் இது போட்டு வச்சிட்டிங்கன்னா இது ஒரு மாதிரி சிக்கு வாசம் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா காயணும். நல்லா மொறு மொறுன்னு காஞ்சி அந்த காஞ்ச வாட்டி எடுத்திங்கன்னா அது சத்தம் நல்லா படபடன்னு வரும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா தான் இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா காய வைங்க. உங்கள் ஊரில் எப்படி வெயில் இருக்குதோ அந்த தகுந்த மாதிரி காய வைங்க. நான்லாம் எங்கள் ஊரில் ஒரு நாள் வச்சாவே நல்லா காஞ்சிரும். உங்கள் ஊரில் வெயில் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து வைங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஊறுகாய் இது வத்தல் போடுறது வந்து அந்த டெய்லியும் எடுத்து அதுலேருந்து போட்டு ம இப்படி காய வச்சு திருப்பியும் ஊற வைக்க அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரியெல்லாம் செய்ய வேண்டிய தேவையில்லை. அது வியாபாரத்துக்கு இது போடுறவங்க அந்த மாதிரி செஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம வீட்டுக்கு போடுறவங்க இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் ஊறிட்டு இருக்கும்போது நம்ம கலக்கி கலக்கி அடிக்கடி விட்டுட்டு திரும்பவும் இந்த மாதிரி அந்த மூணு நாள் கழிச்சா ரெண்டு நாள் கழிச்சா நல்லா அந்த கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி மாறிடுதுல்ல, இது மாதிரி மாறிடுச்சுனாவே எல்லாமே நம்ம மோர் வத்தல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி மாறினதை நம்ம இந்த மாதிரி தட்டத்துலையோ இதுலையோ போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஆனால் உப்பு மட்டும் அதில் போடும்போது அதிகமாகலாம் போட வேணாம். அந்த மோருக்கு தகுந்த மாதிரி உப்பு இருந்தாவே போதும். அப்போ தான் ரொம்ப உப்பு கரிக்காமல் அந்த மோர் வத்தல் ரொம்ப சூப்பராக. நாம் இன்னொரு நாளைக்கு இது காய வச்சு எடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு வேறு வீடியோ போடும்போது நான் வந்து இதை பொரித்து காட்டுறேன். இது வந்து அப்பளம் பொரிக்கிற மாதிரி தான் பொரிக்கணும். காஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எப்போ தினமும் எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பொரிச்சிக்கலாம். நீங்களும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்குறாங்க. இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னும் வேறு ஒரு நல்ல தகவலோடு வரேன்.